யோவான் எழுதின சுவிசேஷத்தில் 5ஆம் அதிகாரத்தில் 5வது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து நம்ம வாசிக்கலாமா? 5வது அதிகாரம் 5வது வசனத்தை நம்ம சேர்ந்து வாசிக்கலாம். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு வெகு காலமாய் வியாதிஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டான். அதற்கு வியாதிஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதற்குள்ளே வேறு ஒருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். இந்த இடத்துல நம்ம 38 வருடமாய் வியாதியாய் இருக்கிற ஒரு மனுஷனை பார்க்கிறோம். 38 இயர்ஸ், 38 வருஷமா ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில பயங்கரமான ஒரு தடை. வேதம் சொல்லுது, இவன் எப்படி இருந்தானாமா, வெகு காலமாய் வியாதிஸ்தன் என்று அறிந்து. இந்த வியாதி யாராவது ஒருத்தர் இவனுக்கு உதவி செய்கிற அளவிற்கு ஒரு வியாதி. அவனுக்கு என்ன வியாதி என்று குறிப்பிடப்படலை இங்க. ஆனா ஆக மொத்தத்துல இவன் சொல்லுகிற அந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு பார்க்கும்போது, யாரோ ஒருத்தர் எனக்கு ஹெல்ப் பண்ணாம நான் ஒரு இடத்திற்கு போக முடியாது, அப்படிப்பட்ட ஒரு வியாதி. அந்த குளத்தினுடைய கரையிலே இருக்கிறான். ஆனா அந்த குளத்தினிடத்துல கொண்டு போய் விடுவதற்கு யாரும் இல்லை. அப்போ அவனால கொஞ்சம் கூட ஒரு இடத்துல வந்து போக முடியாத ஒரு வியாதி இந்த இடத்துல இருக்கிறது. 38 வருஷமா அந்த வியாதியில இருக்கிறான். அந்த 38 வருஷமான அந்த வியாதியினுடைய தடையை ஆண்டவராகிய இயேசு வந்து ஒரே நாளில் அவனுக்கு விடுதலை ஆக்கிட்டாரு. ஏன் ஆண்டவர் வந்தாரு? அவனுக்காகவே, வியாதிஸ்தர்களுக்காகவே குளம் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல ஆண்டவர் வர வேண்டிய அவசியம் இல்லை. தூதர்கள் அந்த இடத்துல கலக்குவார்கள், அந்த இடத்துல அற்புதம் நடக்கும். அந்த இடத்துல அற்புதம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இவன் ஒரே ஒரு மனிதனை கர்த்தர் அந்த இடத்துல வந்து சுகப்படுத்துறாரு. நான் இந்த இடத்துல என்ன விசுவாசிக்கிறேன் அப்படின்னா, 38 வருஷமா வியாதியா இருந்தாலும், தான் நடக்க முடியாத போக முடியாதவனா இருந்தாலும், அவன் முயற்சியை மட்டும் ஒரு நாள் விடவே இல்லைங்க. அவன் சொல்லும்போது ரொம்ப அழகா சொல்றாரு, ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதற்குள்ளே வேறு ஒருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான். கொண்டு போய் விடுகிறதற்கு எனக்கு சொல்லுங்க யாருமே இல்லை. எனக்கு கொண்டு போய் விடுகிறதற்கு யாரும் இல்லைன்றதுக்காக நான் இந்த குளத்தின் கரையிலே என்ன பண்ணிடல, உட்கார்ந்துட்டு இல்லை. நான் அந்த குளத்தினுடைய கரைக்கு தூதன் கலக்கும் போது போகிறதற்கு பல விச நான் முயற்சி எடுக்கிறேன். ஆனா நான் போறதுக்குள்ளே இன்னொருத்தர் சொல்லுங்க, இன்னொருத்தர் குதி போயிடுறாங்க ஆண்டவர், இன்னொருத்தர் அற்புதத்தை வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்போ ஒன்று நினைத்து கொள்ளுங்க, நம்ம நிறைய பேர் இன்னைக்கு எப்படி உட்கார்ந்து இருக்கிறோம் அப்படின்னா, ஆண்டவரே அதை ஓப்பன் பண்ணட்டும், ஆண்டவரே அதை திறக்கட்டும், நான் இருக்கிறேன், எனக்கு தான் யாருமே இல்லையே, என்னை ஆசீர்வதிக்கிறதுக்கு யாரும் இல்லையே, எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு யாரும் இல்லையே, எனக்கு உதவி செய்யறதுக்கு யார் இருக்கா? ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், சில நேரங்களில் உதவிகள் வந்து உங்களுக்கு தேடி வரும் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். நீங்க இருக்கிற இடத்திற்கு உதவி வரும்னு நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க பிரயாசம் எடுப்பீர்களே ஆனால், நீங்க முயற்சியை விடாம நீங்க முயற்சி செய்து கொண்டே இருப்பீர்களே ஆனால் உங்க தடைகள் ஒரு நாள் விலகும் என்று வேதம் சொல்லுகிறது. நான் இனி 38 வருஷம் வியாதியா கடந்துட்டேனே, இனி ஆசீர்வதிக்கப்பட்டு நான் என்ன பண்ண போறேன், இனி சுகம் அடைஞ்சு நான் என்ன பண்ண போறேன், என் வாழ்க்கையில பாதி நாட்களை நான் கழிச்சிட்டேன், இனி இருக்கிற கொஞ்ச காலங்கள் அப்படியே பிச்சை எடுத்துட்டு வாழலாம் அப்படின்னு நினைக்கல. என்னை கொண்டு போய் விடுகிறதுக்கு யாரும் இல்லைன்னா கூட நான் கண்டிப்பா அந்த குளத்தினுடைய கரையில இவன் நான் ட்ரை பண்ணிட்டே இருப்பேன், நான் ட்ரை பண்ணிட்டே இருப்பேன். நான் என்ன நம்புறேன்னா, தூரத்துல ஆண்டவர் அவனுடைய இருதயத்தை கண்டார் என்று நான் நம்புறேன். இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் இருக்கிறான், தன்னுடைய வாழ்க்கையில 38 இயர்ஸா அந்த இடத்துல இருந்தாலும் அவன் இன்னும் முயற்சி எடுத்துட்டு இருக்கிறான். அவனுக்கு யாருமே இல்லைன்னாலும் அவன் முயற்சி எடுத்துட்டு இருக்கிறான். நான் அவனை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கர்த்தர் அந்த இடத்துல கடந்து போனார். ஆமென். ஊழியக்காரர்கள் பெரிய பெரிய ஊழியங்கள் வளர்ந்திருக்கிறது. எப்படி வளர்ந்திருக்குன்னா, அவங்க போன உடனே அவங்களுக்கு ஆட்கள் எல்லாம் கிடைக்கல. போன உடனே அவங்களை என்கரேஜ் பண்றதுக்கு ஆண்டவர் நிறைய ஜனங்களை எல்லாம் அனுப்பல. இவர்களாகவே கர்த்தர் இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிற கர்த்தர் அவர் செய்வார் என்று அவங்க எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அவருடைய ஊழியத்தை கர்த்தர் பெருக பண்ணி இருக்கிறார். ஆமேன் சொல்லுங்கள். இன்றைக்கு இந்த காலை வேளையில ஜெபத்துல வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில இருக்கிற தடை இந்த 2020வது வருஷம் உடையும். எப்ப தெரியுமா? சோர்ந்து போகாதீங்க, மனசை விட்டுறாதீங்க. 2 டைம் ட்ரை பண்ணி தோற்று போனதுனால நீங்க மனதை விட வேண்டாம். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். முயற்சி எடுத்துக்கொண்டே இருங்கள். கர்த்தர் உங்களை உந்தி தள்ளுகிறார். கர்த்தர் பார்க்கிறார், உன்னுடைய அங்கலாய்ப்பை பார்க்கிறார், உன்னுடைய அந்த அவைலபிலிட்டியை கர்த்தர் பார்க்கிறார். உனக்கு ஒரு பெரிய நிறைவான பலனை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லுகிறேன், என்னுடைய ஆண்டவர் எப்பவுமே எபிலிட்டி, தகுதியை என் ஆண்டவர் பார்க்கிறதே இல்லை. கர்த்தருக்கு தகுதி ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அவைலபிலிட்டி, நீங்க எந்த அளவுக்கு அதுல நீங்க இறங்கி வேலை செய்றீங்கன்றதுதான் கர்த்தர் பார்க்கிறார். ஆமென். இந்த ஊழியத்தை குறித்து ஒரு பர்சன்டேஜ் கூட தெரியாது. தேர்ட் இயர் பைபிள் காலேஜ் படிச்சு முடிக்கும் போது படிச்சது எல்லாமே, படிச்சது எதுவுமே ஞாபகம் இல்லை. அவங்க சொல்லி கொடுத்த அந்த வரைமுறைப்படியெல்லாம் பிரசங்கம் எல்லாம் பண்ண முடியாது. அந்த பிரசங்கத்தை எல்லாம் யாரும் கேட்கவும் முடியாது. அந்த மாதிரி இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், பிரசங்கத்தை பொறுத்த அளவில் அப்படி யாரும் கற்றுக் கொடுத்து பிரசங்கம் பண்ண முடியாது. இது கர்த்தருடைய வார்த்தை. ஆனா நான் நம்புறேன், இன்றைக்கு வரை இந்த ஊழியத்துல நான் நிற்கும் போது நான் நம்புறேன், என்னுடைய ஆண்டவர் ஒருவரே அந்த காரியத்தை செய்து வருகிறார். ஆமென் சொல்லுங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் அந்த ஊழியத்தினுடைய முயற்சியை எடுக்க எடுக்க தடைகள் வரும்போது கூட தாண்டி என்னை பயன்படுத்த முடியும் ஆண்டவரே. அப்பா, பேதைகளை ஞானியாக்குற கர்த்தர் நீங்க தான் ஆண்டவரே. உங்கள்கிட்ட சகல ஞானமும் இருக்கு ஆண்டவரே, எனக்கு கற்றுத்தர முடியும் ஆண்டவரே அப்படின்னு ஜெபிக்க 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 இவங்களுக்கு எப்படி பேசணும், இவங்களுக்கு எப்படி பேசணும், கற்றுக் கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லும் போது அந்த முயற்சியை கர்த்தர் அங்கீகரித்து கர்த்தர் கனப்படுத்திட்டே இருக்கிறார். தீர்க்க தரிசனமா சொல்றேன், நீங்க தாண்டி போங்க, நீங்க முயற்சி எடுங்க, உங்க கூட கர்த்தர் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்கள். இது மட்டும் இல்ல, இந்த சம்பவம் மட்டும் இல்ல, வேதத்துல நீங்க இன்னும் நம்ம வந்து வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, ஈசாக்கை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஈசாக்கை குறித்து நீங்கள் வேதத்தில் வாசிப்பீர்களே ஆனால் அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய தடை கற்கள் வைக்கப்படுகிறது. எங்க அப்படின்னா, ஏசேக்கு என்கிற இடத்துல தன்னுடைய ஆடு மாடுகளுக்கு ஒரு துறவை அவன் தோண்டுகிறான். அப்போ அந்த தண்ணீரை பார்த்த உடனே ஒரு பெரிய சந்தோஷம் ஆகுது. அப்போ அடா, நம்முடைய தகப்பனார் வெட்டின துறவுல நம்ம தோண்டிட்டோம், நமக்கு தண்ணீர் கிடைச்சிருச்சு, இனி நமக்கு பஞ்சமே இல்லைன்னு நினைக்கும் போது வேதம் சொல்லுது, கேராரோர் மேய்ப்பர் அந்த தண்ணீர் தங்களுடையது என்று சொல்லி அவனோடு வழக்காடுகிறார்கள். ஏசேக்கில் அவனோட வழக்காடுறாங்க, பிரயாசப்பட்டு வெட்டினது. ஆனா அந்த வழக்காடின உடனே வேதம் சொல்லுது, ஈசாக்கு அந்த இடம் விட்டு பக்கத்துல இன்னொரு இடத்துல போய் துறவு தோண்டினானாம். ஆமேன்னு சொல்லுங்க. நம்மளா இருந்தா நிறைய பேர் என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஐயோ இவன் பயங்கரமான பொல்லாத ஆளா இருக்கான், எங்க போனாலும் விட மாட்டான், இனி நான் எங்கேயும் போக மாட்டேன்னு உட்காந்துருப்போம். ஆனா வேதம் சொல்லுது, ஈசாக்கு அடுத்த ஒரு இடத்துல இருக்கிறான். ஏசேக்கு முடிச்சு சித்னாவிலையும் அவர்கள் அவனோடு என்ன பண்ணார்களாம்? வாக்குவாதம் பண்ணினார்கள். சித்னாவில என்ன பண்ணா அப்படின்னா, பரவாயில்ல சித்னாவை நீ வச்சுக்கோ வச்சுக்கோப்பா, பரவாயில்ல, கர்த்தர் எனக்கு இன்னொரு இடத்தை கொடுக்க போறாரு. மூன்றாவது ஒரு இடத்திற்கு போனான் ரகபோத். கர்த்தர் அங்கே அவனுக்கு இடம் உண்டாக்கினார். 2 டைம் தோற்று போனீங்களா? மூன்றாவது டைம் கர்த்தர் அதே இடத்துல அவர்களுக்கு முன்பாகவே கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். உன் இருதயம் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. இதுவரையிலும் எப்படி எப்படியோ முயற்சி எடுத்த நீங்கள் இந்த வருடத்தில் கண்ணீரோடு முயற்சி எடுத்து பாருங்கள். கடைசியாக முயற்சி ஒன்று இருக்கிறது, அது கண்ணீரின் முயற்சி. கண்ணீருக்கு கர்த்தர் பதில் கொடுக்காமல் போக மாட்டார். என் பிள்ளைக்காக எத்தனையோ முயற்சி எடுத்து ரட்சிக்கப்படவில்லையே, என் குடும்பத்திற்காக எத்தனையோ முயற்சி எடுத்து சரியான வழிக்கு வரவில்லையே என்று கவலைப்பட வேண்டாம். கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான். நம்முடைய முயற்சிகளை கனப்படுத்துகிற கர்த்தருக்கு கரங்களை தட்டி நாம் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். நம்முடைய முயற்சிகளை எல்லாம் கர்த்தர் கனப்படுத்துகிற கர்த்தர் அவர். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, நீங்கள் யோசேப்பினுடைய வாழ்க்கையை வேதத்துல வாசிக்கும் போது அவன் அடிமையாய் விற்கப்பட்டான். ஆனா அடிமையாய் விற்கப்பட்ட அந்த இடத்துல போத்திபாருடைய வீட்டுல ஃபர்ஸ்ட் போறான். போத்திபாருடைய வீட்டுல போய் அந்த காரியங்களை எல்லாம் நேர்த்தியாய் செய்கிறான் பாருங்களேன். அவன் நேர்த்தியா செஞ்ச உடனே அந்த போத்திபாருக்கு அவனுடைய கண்களை தயவு கிடைக்கிறது. அதற்கு பிறகு அவன் விடலாம் இல்லை, திரும்ப சிறைச்சாலைக்கு போறான். சிறைச்சாலையினுடைய தலைவனுடைய கண்கள்ல அவனுக்கு தயவு கிடைக்கிறது. அப்போ போகிற இடமெல்லாம் இந்த யோசேப்பு முயற்சியை மட்டும் விடவே இல்லை. இந்த வருஷம் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய கிருபையை கொடுக்கணும். சோர்ந்து போகாத கிருபையை கர்த்தர் தரணும். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளையே, உலகத்தான பாருங்க, 100 டைம் தோற்று போனா கூட திரும்ப திரும்ப முயற்சி எடுக்கிறானே. இல்ல இல்ல, என்னால முடியும், நான் நிற்பேன், நான் தாண்டுவேன், நான் செய்வேன், ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் எனக்கு வழி திறக்கும் அப்படின்னு சொல்றானே. நான் சொல்றேன், உலகத்தானே அப்படின்னு நினைச்சா ஏன் ஆண்டவருடைய பிள்ளைகளை கர்த்தர் கைவிட்டு விடுவாரா? சொல்லுங்க, ஆண்டவர் உங்களை கைவிட்டுறாரா? இங்க இருக்கிற நிறைய பேர் முயற்சி எடுத்து தோற்று போய் வந்து இனி நான் எதையுமே எடுக்க மாட்டேன் பாஸ்டர், நான் உட்காரலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. கர்த்தர் உங்களுக்கு பலன் தருவார். ஏசேக்கில் விழுந்து போகலாம், சித்னாவில் விழுந்து போகலாம், ரகபோத்துல கர்த்தர் ஒரு நாள் உங்களை விழுந்து போக விட மாட்டார். உன் பிரயாசத்திற்கு பதில் உண்டு, உன்னுடைய கண்ணீருக்கு கர்த்தர் பதில் கொடுப்பார். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகி தேவனிடத்தில் அன்புகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒரு விசுவாசத்தோட ஒரு நம்பிக்கையோட போங்க. எனக்கு விரோதமாக இருக்கிற தடையை நான் எப்படி முறிக்க போறேன்னா, நான் ஆண்டவருடைய சமூகத்தில் முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்க போறேன். ஹல்லேலூயா. நான் ஒரு நாள் முயற்சி எடுக்கிறத விடவே மாட்டேன். சத்ரு அப்படிதான் உங்களை பக்கத்துல வந்து பேசுவான். இத்தனை நாளும் செய்யாதா இனி செய்ய போறாரு, இத்தனை நாளும் கிடைக்காதா இனி கிடைக்க போகுது, நீ எடுக்கிற முயற்சி எத்தனை முயற்சி எடுத்திருக்கிற, எதுவுமே வாய்க்கில்லையே, இனியெல்லாம் முயற்சியே எடுக்க வேண்டாம் அப்படின்னு எல்லாம் இருக்காதீங்க. கர்த்தர் ஒவ்வொரு, அதான் நிறைய உலகத்தில் உள்ள மனிதர்கள் சொல்லுவார்கள், ஒவ்வொரு தோல்விகளும் வந்து நமக்கு தோல்விகள் இல்லையாமா, வெற்றிக்கான சில பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது தான் தோல்வியாகும். உங்களுக்கு ஏற்பட்ட தோல்விகள் எல்லாம் அது தோல்விகள் அல்ல, நான் சொல்றேன், நீங்க வெற்றி அடைகிறதுக்காக கற்றுக் கொடுக்கப்பட்ட பாடம். ஆமென். தாமஸ் ஆல்வா எடிசன் சொல்லும் போது ரொம்ப அழகா சொல்றாரு, அவர் வந்து பல்பு கண்டுபிடிச்சது 1000 கண்டுபிடிப்புகள் ஃபெயிலியர் ஆகி தான் வந்து இந்த ஒரு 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 கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சாராம். அப்போ அவர்கிட்ட போய் இத்தனை இடத்துல தோற்று போனீங்களேன்னும் போது அவர் சொன்னாராமா, இல்லை இல்லை, நான் இத்தனை இடத்துல தோற்றெல்லாம் போகலை, நான் தோத்து போகலை, இந்த பொருளை வச்சு இதை கண்டுபிடிக்க முடியாதுன்றதை கற்றுக்கொண்டேன் அப்படின்னாராம்.
ஆமேன்னு சொல்லுங்க. நானும் உங்களுக்கு சொல்றேன், நீங்க தோற்று போகல, நீங்க முயற்சி எடுங்க. நீங்க ரொம்ப பெருசா யோசிச்சு பெருசா தோற்று போறதா இல்ல, ஆண்டவர் உங்க கூட இருப்பாரே. ஆனால் கர்த்தர் திரும்பவும் அந்த காரியத்தை செய்கிறதற்கு வல்லவராக இருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்கள். தாவீதை குறித்து நீங்க வேதத்துல வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, அவன் ஒரு பெரிய இக்கட்டான ஒரு சூழ்நிலையில மாட்டப்படுகிறான். எல்லாரையும் கூப்பிடுறான், என் கூட போருக்கு யாராவது வர்றீங்களான்னு கேட்டா 600 பேர் அவனோட கூட கிளம்புறாங்க. 600 பேர் கிளம்புன இடத்துல 200 பேர் சோர்ந்து போய் வழியிலே உட்கார்ந்துட்டாங்க. ஆனா தாவீது சோர்ந்து போகவே இல்லை. போனான், ஆண்டவர் அவனை பெரிய ஜெயத்தோடே திரும்பி வர பண்ணினார். ஆமேன்னு சொல்லுங்க.